வந்தது கொடுக்க என்ன இருக்காங்க அதிர்ஷ்டசாலிகள், அதாவது அதிர்ஷ்டசாலிகளுக்கான பரிசு வழங்குறதுக்கான அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்பட போறாங்க. இது வந்துட்டு எப்படின்னு சொன்னா இதுல நோக்கம் போல சொல்லணும். இந்த அதுக்கடையில் ஒரு விஷயத்தை மறந்து வைத்தேன். இந்த அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யறதுக்காக நாங்க அழைச்சிருக்கிறது யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். கடும் பிரபலியமான ஒரு சொல் சொன்னா போதும், நல்லம நல்லம தலைவர் பரவாயில்லை என்ன இப்படி என்றாலே அது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
பரவாயில்லை.
முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் முஃபாரிஸ் தலைவர் அவர்களை நாங்க வர வச்சிருக்கோம். அவர் தான் என்ன செய்ய போறாருன்னு சொன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கான அதிர்ஷ்டசாலிகளை தெரிவு செய்ய போறாரு. இப்ப இதுல நோக்கம் என்னன்னு சொன்னா, எங்கட சாமா மார்க்கெட்ல ஒரு கஸ்டமர் வந்து ஒரு பொருள் வாங்குறாரு. பொருள் வாங்கினா அந்த கஸ்டமர் ஒரு பொருள் எங்கள்கிட்ட வாங்குறதால எங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும் இல்லையா? ஆனா அந்த லாபத்திலே எங்களுக்கு கிடைக்க லாபத்திலே எங்கட கஸ்டமருக்கு பங்கு இருக்கா இல்லையா? அந்த பங்கை நாங்க இந்த வழியில கொடுக்கணும். புரிஞ்சுதா? இதான் அவ்வளவு தானே எங்கட கேன்சர். எங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குது, ஒரு பங்கு அவங்களுக்கு இருக்கு என்றதால நாங்க கொடுக்கிற ரெண்டமா தெரிவு செஞ்சா இதை நாங்க கொடுக்கணும். இதான் எங்களோட நோக்கம். சரி, நாம நேரடியா நிகழ்ச்சிக்கு போவோம். இருந்துச்சுன்னா இன்னொரு தலைவர் நீங்க நல்லா குலுக்கி போட்டு ஏற்கனவே நம்ம குலுக்கி வச்சிருக்கோம். இதுல நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலி எமோலாது எடுங்க பார்ப்போம்.
பார்க்காம கொடுக்கணும்.
பார்க்காம எடுக்கணும், மாறுன்னு தெரியாது. சரி, முதலாவது அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்பட்டிருக்கார். இவர் 10,000 ரூபாவை வெல்ல போற இந்த அதிர்ஷ்டசாலி யார் என்று பார்ப்போம். 10,000 ரூபாவை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலி இதோ. வாவ், இன்னைக்கு பாருங்க, அப்படியே காட்டுறோம். எஸ் புவி, எஸ் புவி பாண்டிருப்பு, பாண்டிருப்பு எஸ் புவி என்ற நபருக்கு தான் 10,000 ரூபாய் பணப்பரிசு இந்த முறை அதிர்ஷ்டசாலியா தெரிவு செய்யப்பட்டிருக்கார் எஸ் புவி பாண்டிருப்பு. சரி, நம்ம ரெண்டாவது 5000 ரூபாவுக்கான அதிர்ஷ்டசாலியை தெரிவு செய்வோம். அதையும் தலைவர் புகாரி சார்களை தெரிவு செய்வாங்க.
முதலாவது 10, ரெண்டாவது
5000 ரூபாய். இதுல ஒன்று, ரெண்டு, ரெண்டு கீழே போடுவோம், திருப்பி ஒன்று எடுக்க. சரி, இன்னும் வந்திருக்க இவர் வந்துட்டு 5000 ரூபாய் பணப்பரிசை வெல்ல போகும் இரண்டாவது அதிர்ஷ்டசாலி. 5000 ரூபாய் பணப்பரிசை வெல்ல போகும் இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம். இரண்டாவது அதிர்ஷ்டசாலி MNF Sajina, MNF Sajina, Maruthamunai, Nooraniya road, Maruthamunai, MNF Sajina. இவங்களுக்கு தான் 5000 ரூபாய் பணப்பரிசு விழுந்திருக்கு. இப்ப மூன்றாவதா கிஃப்ட் ஒன்று கொடுக்க போறோம். அந்த கிஃப்டை எடுக்க வெல்ல போகும் அந்த மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்ப்போம். அதையும் தலைவர் முபாரிஸ் அவர்களே தெரிவு செஞ்சு.
சரி, மூணாவது கிஃப்டை வெல்ல போகும் இந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொன்னா பாப்போம். SLS Hameem அப்படி சொல்லி, SLS Hameem, Ghazalia road Maruthamunai, Ghazali road Maruthamunai, SLS Hameem, Hameed அல்லது ஹமீத், ஹமீது தான் மூன்றாவதா அந்த கிஃப்டை வென்றிருக்க அதிர்ஷ்டசாலி. இவங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம் சொன்னா, இன்ஷா அல்லாஹ் இப்போ கால் பண்ணி, நேரடி அவங்களுக்கு கால் பண்ணி, அவங்களோட தொலைபேசி எண்களுக்கு கால் பண்ணி அவங்க எப்போ வந்து பரிசை பெற்றுக்கொள்ள வேணும் என்று அறிவிப்போம். கட்டாயமா இந்த 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே, அதாவது சனி ஞாயிறு தான் நம்ம கொடுக்க, 10ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் அந்த பரிசை கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இவங்களுக்கு நாங்கள் ஹோல்ட் பண்ணி செல்வோம். இது பத்தி தலைவர் ஏதாவது சொல்ல?
இது ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை. அடுத்தது நம்ம உழைக்கத்துல கஸ்டமருக்கு நம்ம பங்கை கொடுக்கன்றது மருதமுனையில ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை. அந்த சிந்தனையை வரவேற்கிறோம். இப்போ அதையும் விட நம்ம கேள்விப்பட்ட வகையில இங்கே சாமா மார்க்கெட்ல விலை குறைய என்ன சொன்னா, நம்ம ஹோல்சேல் விற்கிறதை விட இங்கே லாபம் வந்து கஸ்டமர் ஒப்பீனியன். அந்த என்னன்னு சொன்னா அதுக்கு ஆதாரம் இது.
அது சரி.
இரண்டாவது இவ்வளவு கஸ்டமர் வாராங்கன்னு சொன்னா இங்கே விலை குறைய, அது தரமான சாமான். அப்ப உங்களோட தொழில் முயற்சி மேலும் மேலும் வெற்றி பெற இறைவனை வாழ்த்தி என்னையும் அழைத்ததற்கு நன்றி.
ஓகே, ஜஸாக் அல்லாஹ் ஹைரா. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.